மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 33:22 வாசிக்க கேட்போம். கர்த்தாவே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவருடைய கிருபை நம் மேல் இருப்பது நிமித்தமாய் நாம் போக்கிலும் வரத்திலும் பாதுகாக்கப்படுகிறோம். வேலை ஸ்தலங்களிலே பாதுகாக்கப்படுகிறோம். கர்த்தருடைய பாதுகாவல் இல்லையானால் நாம் வீடு திரும்புவது கடினமான சூழல். ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மை பாதுகாத்து தாங்கி வழி நடத்துகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, என் நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி உம்முடைய கிருபை எங்களை ஒவ்வொரு நாளும் தாங்கி வழி நடத்துகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் உம்முடைய மக்களுக்கு நன்மை செய்வீராக. இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.